ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை மீண்டுமாக இந்த நாளிலும் வாழ்த்தி இந்த வாலிப ஓட்டம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கடந்த 2 வாரங்களாக கிறிஸ்துவின் சிந்தை என்ற தலைப்பிலே நாம் தியானித்து வருகிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து, அதை நாம் எப்படி தரித்துக் கொள்வது என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. பவுல் இங்கே ஒரு அழகான ஆலோசனையை சபைக்கு எழுதுகிறார். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை, நமக்கு அந்த சிந்தை அவசியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, 2 சிந்தைகள் உண்டு. ஒன்று ஆவிக்குரிய சிந்தை, இன்னொன்று மாம்சத்திற்குரிய சிந்தை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த காலங்களிலே, மாம்சத்தில் வெளிப்பட்டு இந்த உலகத்தில் மனிதனாய் வாழ்ந்த காலங்களிலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூரணமாய் அங்கே பிதாவின் சிந்தை உடையவராயிருந்தார். அது தெய்வீக சிந்தையை அடையாளமாய் காண்பிக்கிறது. இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்ற நம்ம எத்தனை நேரம் மனுஷிக சிந்தைக்குள்ள போயிடுறோம் இல்லையா? மாம்ச சிந்தைக்குள்ள போயிடுறோம். அநேக நேரங்களில் நம்முடைய சிந்தைகள் கரப்ட் ஆகி விடுகிறது. போன வாரம் கிறிஸ்துவின் சிந்தை என்ன என்பதை தியானித்தோம். முதலாவதாக யோபு 7:17 மூலமாய் நாம் தியானித்தோம். கிறிஸ்துவின் சிந்தை என்பது மனுஷனை குறித்த ஒரு சிந்தை அவருக்கு இருந்தது. அதுபோல நம்மை விட ஒருவேளை வசதியில் குறைந்தவர்களாக இருக்கலாம், படிப்பிலே பதவியிலே குறைந்தவர்களாக இருக்கலாம், நம்ம பெரிய பொசிஷன்ல இருக்கலாம், நல்ல போஸ்ட்ல இருக்கலாம். யாரையும் நீங்க ஒரு அவலட்சணமாவோ அல்லது யாரையும் நீங்க ஒரு அவதூறாகவோ பார்த்து விடக்கூடாது. யாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்புதான் கிறிஸ்துவின் சிந்தை. அது நமக்கு தேவை. முதலாவது ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு அன்பு, தாழ்மையின் ஒரு சிந்தை என்பதை நான் சொன்னேன். இரண்டாவது சிந்தை மத்தேயு 9ஆம் அதிகாரத்திலே 3ஆம் 4ஆம் வசனங்களில் நாம் தியானித்தோம். மன்னிக்கும் சிந்தை என்பதை சொன்னேன். இயேசு கிறிஸ்துவின் சிந்தை எப்படிப்பட்டது? அது மன்னிக்கக்கூடியது. யாரையும் மன்னித்து மன்னிக்க கூடாதவர்களையும் மன்னிக்கிற ஒரு அன்பு தான் இயேசுவினுடைய அன்பு. அந்த சிந்தை நமக்கு தேவை என்று நாம் தியானித்தோம். இன்றைக்கு தொடர்ந்து ஆண்டுடைய வார்த்தையாக 1 பேதுரு 4ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள்.
நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட சிந்தை? கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டார். அப்போ பாடுபடக்கூடிய ஒரு சிந்தை நமக்குள் கண்டிப்பாய் தேவை. இன்னைக்கு நூதன உபதேசங்களில் பிரதான உபதேசம் பாடே கிடையாது, பாடுகள் இல்லை. இது வேதத்திற்கு 100% எதிரான ஒரு வாதம், எதிரான ஒரு கருத்து, எதிரான ஒரு உபதேசம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து மிக தெளிவாய் சொன்னார். யோவான் சுவிசேஷத்தினே 16:33 அவர் சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அவர் உபத்திரவம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. எங்கேயுமே உங்களுக்கு உபத்திரவம் கிடையாது, பாடு கிடையாதுன்னு சொல்லலை. இன்னைக்கு இப்படி நூதனமாய் பிரசங்கிக்கிறவர்கள், நூதனமாய் உபதேசிக்கிறவர்கள் அநேகருடைய உள்ளத்துக்கு ஆறுதலா இருக்குது. பாடு கிடையாது, பிரச்சனை கிடையாது. பிரியமானவர்களே, வேதத்துல அப்படி ஆண்டவர் எங்கேயுமே சொல்லல. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். அதே நேரத்துல நம்ம இந்த உலகத்துல பாடுபட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ பாடுனா ஓயாம ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கணுமா? அந்த மாதிரி பாடா? அப்படி அல்ல. போய் வீணா ஏதாவது தேவையில்லாத வீண் அலுவல்ல சிக்கி அதனால வர பாடா, அல்லது ஏமாத்தி பிரச்சனையில அகப்பட்டு அப்படி வர பாடா? அப்படி அல்ல. அதெல்லாம் உலக பிரகாரமான காரியங்கள், குற்றம் செய்து வர பாடு. அந்த பாடை இயேசு சொல்லல. இயேசுவுக்காக நிற்கும் போது வருகிற பாடு. அடிக்கடி நான் இந்த நம்முடைய நிகழ்ச்சியில நான் சொல்லியிருக்கிறேன், திரும்ப ஞாபகப்படுத்துறேன். நீங்க கிறிஸ்துவுக்காக வாழ ஆரம்பிக்கும் போது இந்த உலகம் உங்களை பகைக்கும். கிறிஸ்துவுக்காக வாழ ஆரம்பிக்கும் போது பொதுவாகவே உதாரணமாகவே உங்க அலுவலகத்துல நீங்க உண்மையா வாழும்போது இந்த உலகம் என்ன செய்யும்? உங்களை பார்த்து பரவாயில்லன்னு சொல்லி கைத்தட்டி உங்களுக்கு ரெட் கார்பெட் கொடுத்து உங்களை ஹானர் பண்ணாது. உலகம் உங்களை பகைக்கும். உங்க ஆஃபீஸ்ல உங்களை பகைப்பாங்க. ஆஃபீஸ்ல எல்லாரும் லேட்டா வரும்போது நீங்க சீக்கிரம் போனீங்க, ஆஃபீஸ்ல எல்லாரும் ஓபி அடிக்கும்போது நீங்க மட்டும் சின்சியர் ஒர்க்கர்னா அவங்கெல்லாம் உங்களை கைத்தட்டுவாங்களா? அவங்கெல்லாம் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா? நீங்க முதலாவது அவங்களுக்கு பகையாயிடுவீங்க. இதை தான் இயேசு சொன்னார், உலகத்துல உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண வரல, பிரிவினை உண்டு பண்ண வந்தேன்னு சொன்னார். என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததின் நிமித்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த உண்மை, கற்றுக் கொடுத்த உத்தமமான வாழ்க்கை நிமித்தமாக உலகம் நம்மளை பகைக்கும். அதான் இயேசு சொன்னார், உங்களை பகைக்கிறதுக்கு முன்னாலேயே என்னை அது பகைத்து விட்டது என்று சொன்னாரே. இதனுடைய அர்த்தம் இதுதான். அப்போ எத்தனை நேரம் நம்ம பாடுபடக்கூடிய சிந்தை உடையவர்களா இருக்கிறோம். அந்த சிந்தை நமக்கு இருக்குதா? இன்னைக்கு அந்த சிந்தைய இன்னைக்கு அநேகர் எடுத்துட்டாங்க வெளியே. ஆண்டவருக்குள்ள வந்துட்டா பாடு இல்லை, பிரச்சனை இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தையை நான் வாசித்தேன், கவனிச்சு பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை நீங்க தயவு செய்து திரும்ப படித்து பாருங்கள். இந்த சிந்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். என்ன சிந்தை? மாம்சத்திலே கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம், அந்த பாடு எப்படிப்பட்டது பாருங்க. 12ஆம் அதிகாரத்தினுடைய 4வது வசனம், பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே.
இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தோடு எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லா பாடு முடிஞ்சு போச்சு, இனி எல்லாம் ஆசீர்வாதம் தான். ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதம், யாக்கோபின் ஆசீர்வாதம், வாக்கு தத்தங்களுக்கு நீங்களும் நானும் சுதந்திரவாளிகள், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது கவனிச்சு பாருங்க. வார்த்தை என்ன சொல்லுகிறது? எபிரேயர் 12:4 சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நிற்கும் போது இந்த பாவம் உங்களை எதிர்க்கும், பாவம் உங்களுக்குள்ள வருவதற்கு போராடும். அப்ப அவர் என்ன சொல்றாரு? பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அப்போ அந்த தைரியம், நான் செத்தா கூட பரவாயில்ல, என்னைய வெட்டி போட்டா கூட பரவாயில்ல, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்ற ஒரு தைரியம், ஒரு துணிச்சல், அது நமக்கு வேணும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்போ இந்த பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னும் போது உலகம் உங்களை பகைக்கும். வாலிபர்களே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பகைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்காக நீங்க ஒருவேளை யாரோ ஒரு சில நட்புக்காக நீங்க உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை இழந்து பாவத்துக்கு உடன்பட்டுட்டீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சிந்தை உங்களுக்குள்ள இருக்கணும். அப்ப எப்படி இருக்க முடியும்? அந்த சிந்தையை எப்படிப்பட்ட சிந்தை? பாவத்துக்கு விரோதமா வாழுவேன், பாவத்தை ஒரு நாள் கூட என் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அதனால என்னை கொன்னாலும் பரவாயில்ல, அதனால என்னை விட்டு நண்பர்கள் போனாலும் பரவாயில்ல, அதனால எனக்கு விரோதமாக இந்த உலகமே எழுந்தாலும் பரவாயில்ல, அப்படிப்பட்ட ஒரு சிந்தை நமக்குள் இருந்தால்தான் கிறிஸ்துவுக்காக வாழ முடியும். இன்னைக்கு நிறைய பேர் உலகத்துல எனக்கு ஆசீர்வாதம் தான், ஆசீர்வாதம் தான், ஆசீர்வாதத்தை நினைச்சிட்டு இருந்தா, இன்னைக்கு நமக்கு விரோதமாக எழும்பி வருகிற பிரச்சனைகள், பாடுகள், பாவங்கள், பாவ சோதனைகள், இவைகளை பார்க்கும்போது தாக்கு பிடிக்க முடியாது. உங்களுக்குள்ள அந்த சிந்தை இருக்கட்டும், நான் பாடுபட அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இது வசனத்துக்கு விரோதம் கிடையாது, வார்த்தைக்கு விரோதமாக நான் எதுவும் பேசலை. வார்த்தை என்ன சொல்லுகிறது, வசனம் என்ன சொல்லுகிறது, வாசிப்போம். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு முதலாம் நிருபத்திலே வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, 4:14, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். அடுத்த வசனம் 15ஆம் வசனம், ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலை பாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது, பாடுபடுகிறவனாய் இருக்கக்கூடாது. இந்த பாடு கிடையாது. என்ன பாடு வரணும்? ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். இந்த சிந்தை வேணும். கிறிஸ்தவனாய் இருப்பதனால எனக்கு பாடு வரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, வராது என்ற ஒரு வசனத்தை நீங்க வேதத்துல காண்பிக்க முடியாது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதை தான் ஆண்டவர் நமக்கு அடையாளமா வச்சுட்டு போயிருக்கார். அதுதான் நமக்கு இயேசு கிறிஸ்து முன்னடையாளம், அவர் முன்னோடி. வேதம் சொல்லுகிறது 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தை பாருங்க, 20ஆம் வசனம், நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோட சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனென்றால் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். பாவம் செய்யாத அவருக்கு பாடு. நம்ம வாழ்க்கையில் அவரை பின்பற்றுகிறோமே, அடிச்சுவடை பின்பற்ற வேண்டுமே, அந்த சிந்தை நமக்கு வேண்டுமே. அந்த சிந்தை எப்படிப்பட்டது? பாடுகளை என் வாழ்க்கையில சுமக்க நான் ஆயத்தமா இருக்கணும் என்ற இந்த சிந்தை எனக்குள் இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 9ஆம் அதிகாரத்துல பாருங்க, 16ஆம் வசனத்துல பவுலை குறித்து ஆண்டவர் என்ன மாதிரி திட்டம் வச்சிருந்தாரு பாருங்க. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல நிறைய பேர் பாடுன உடனே அதெல்லாம் சிலுவைக்கு முன்னால, இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு முன்னால, இயேசு கிறிஸ்து மரிக்கு முன்னாலதான் அதெல்லாம், இப்ப கிடையாது, சிலுவையோடு எல்லாம் முடிஞ்சு போச்சு. தயவு செய்து அப்படிப்பட்ட உபதேசங்கள் வேதத்துக்கு விரோதமானது என்பதை திட்டமாய் அறிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணத்திற்கு பின்பு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அப்போஸ்தலனாகிய பவுலை அழைத்த போது தேவ திட்டம் என்ன? அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் இருக்க வேதத்தை திருப்புவோம், 16ஆம் வசனம். அவன் பவுல் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். என் நாமத்தின் நிமித்தம் அவன் பாடுபட வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நாள் ஒரு சகோதரியோடு பேசி கொண்டிருந்தேன். இப்படி ஒரிசாவில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, அநேகர் மரித்தார்கள் கிறிஸ்துவுக்காக. உடனே அந்த சகோதரி சொன்னார்கள், பிரதர் அதெல்லாம் அவங்களுடைய அவிசுவாசத்தினால மரிச்சாங்க. அப்புறம் கேட்டேன், அப்போ ரத்த சாட்சியா மரிப்பதெல்லாம் வேதத்துல இருக்கிறதே, ஆண்டவருக்காக ரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறாங்களே, அதெல்லாம் அவங்க அவிசுவாசம். அவங்க விசுவாசிச்சிருந்தா அவங்க வாழ்ந்திருப்பாங்க. தேவ பிள்ளைகளே, இது பாக்கியமான மரணம். இயேசுவுக்காக ஒருவன் மரிப்பது என்பது பாக்கியம். இந்த சிந்தை உங்களுக்குள்ள இருக்கட்டும், இந்த சிந்தை நமக்குள்ள இருக்கட்டும். இன்னைக்கு அந்த சிந்தை நமக்குள்ள வந்திருக்குதா? அந்த சிந்தையோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா? இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்துல 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசி. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும், எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல், தங்கள் ஜீவன், ஐயோ மரணம் வேணாம், என் உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அப்படி தப்பிக்கிற கூட்டம் கிடையாது. கிறிஸ்தவ கூட்டம் எப்படிப்பட்டது? அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். இயேசுக்காக எத்தனை பேர் இன்னைக்கு அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? ரத்தம் சிந்தக்கூடிய அளவிற்கு இயேசுக்காக வாழ அர்ப்பணித்தவர்கள் எத்தனை பேர்? சின்ன பிரச்சனை வந்துட்டா ஓடுகிற கூட்டம், பிரச்சனையே வராது வராதுன்னு பிரசங்கம் கேட்கறதுக்கு ஓடுற கூட்டம். மாறுங்கள் அருமையான சகோதரனே சகோதரியே, வார்த்தையை கையில வைங்க, வார்த்தையை படிங்க, நூதனத்தை தயவு செய்து உங்க வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்துங்க. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் சரி, தங்களுடைய ஜீவனை பொருட்படுத்தாம இயேசுக்காக வாழ்ந்த கூட்டம். இன்னைக்கு எத்தனை பேர் நம்மள அப்படி வாழ்றோம்? இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவருக்காக அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ள வாழ்க்கை வாழ அர்ப்பணித்திருக்கிறோம்? யோசித்து பாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. இதுதான் அவர் நமக்கு வச்சிருக்கிற முன்மாதிரி. இந்த முன்மாதிரி இதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த சிந்தை நமக்குள்ள இருக்கட்டும். கிறிஸ்துவுக்காக நான் வாழணுன்ற சிந்தை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருந்தபோது ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தார், நான் இந்த உலகத்திற்கு உரியவன் அல்ல. எத்தனை முறை அவர் சொன்னார், தன்னுடைய மரணத்தை குறித்து எத்தனை முறை பேசினார் சீஷர்களோடு, எத்தனை நேரங்களிலே தன்னுடைய மரணத்தை குறித்து தெளிவாய் சொல்லி காண்பித்தார். இன்னைக்கு நம்ம அப்படி வாழ்றோமா? ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் சரி, பாடுகளை கண்டு நான் வெட்கப்பட மாட்டேன். கிறிஸ்துவினுடைய பாடுகளை எனக்குள்ளாக தரித்திருக்கிற அல்லது என் சிந்தையிலே அதை சிந்திக்கிற அந்த சிந்தை எனக்குள்ள இருக்கட்டும்னு சொல்லி இன்னைக்கு ஜெபியுங்க. நான் போன வாரம் நம்ம தியானித்த போது யாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தை நமக்கு தேவை, யாரையும் மன்னிக்கக்கூடிய சிந்தை தேவை, கிறிஸ்துவுக்காக பாடுபடக்கூடிய சிந்தை நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பாடுகளை தியானித்தோம். நீர் எங்களுக்காக எவ்வளவு பாடுபட்டீர். அந்த பாடுபட்ட மாம்சத்திலே நீர் அனுபவித்த அந்த பாடுகள் எங்கள் சிந்தையிலே ஆயுதமாய் இருக்கட்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, இது எங்களுக்கு நீர் கொடுக்கிற ஒரு ஆயுதம். நாங்கள் எப்போதும் பாடுபட ஆயத்தம் என்ற அந்த உணர்வு எங்களுக்குள்ளாய் இருக்கட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கட்டும். அப்பா, உம்முடைய கரங்களிலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். அந்த ஆயுதம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இன்றைக்கு தரித்துக் கொள்ளட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். விசேஷமாய் ஆண்டவரே, பாடுகளோடு ஆண்டவரே கிறிஸ்துவின் மகிமையை நாங்கள் வெளிப்படுத்த, பாடுபட்டால்தான் அந்த மகிமை வெளிப்படும். பாடுகள் வழியாய்தான் நாங்கள் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்திற்குள் செல்லுவோம் என்ற எத்தனை அழகாய் வேதத்திலே நாங்கள் வாசித்திருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் எங்கள் சிந்தையிலே வைத்துக் கொள்ள கிருபை தாரும். தொடர்ந்து இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், தொடர்ந்து உமக்காக வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, தொடர்ந்து ஆண்டவருக்காக வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: வெற்றியின் ஊழியங்கள், நம்பர் 97, லாமெக் தெரு, ஜானகி நகர், வளசரவாக்கம், சென்னை 87.
For prayer and counseling தொலைபேசி எண் 044 6555 1333 மற்றும் 2486 3381, 2486 3382. செல்போன் 9940 212194.